அதிமுகவின் இரு முக்கிய முன்னாள் அமைச்சர்களின் பேச்சு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதுகுறித்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ள கருத்துக்களை தற்போது பார்க்கலாம் எங்களை வாழ வைத்த தெய்வமாக இருக்கிற புரட்சி தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திருவுருவ படங்கள் அதிலே இல்லை நீங்கள் கலந்து பேசியிருந்தால் நான் இந்த என்னுடைய உணர்வுகளை என்னத்திலே பிரதிபலித்திருப்பேன் மூன்று நாட்களுக்கு முன்னாலே தான் அந்த கடிதங்களை எங்களுக்கு தருகிறீர்கள் வரச்சோ வர அழைப்புதலை ஆகவே தான் இந்த உணர்வுகளை கூட்டத்தில் எடுத்து எடுத்துச் சொல்கிறேன் என்று சொல்லி என் உணர்வு இவ்வளவுதான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திருவுருவப்படங்கள் இல்லை இந்த திட்டத்தை துவக்கி வைத்த முதன் முதலே இரண்டாயிரத்தி பதினேழு அம்மாவில் சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போதும் சரி தனவால் அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போதும் அத்திக்கணமான திட்டத்தை நிறைவேற்று என்று குறிப்பிட்டார்கள் ஆக அவருடைய படமும் இல்லை என்பதைத்தான் அவரிடத்தில் எடுத்து சொல்லி நான் இங்கே அத்திக்கடவு அவனாசி திட்டத்திற்கு புறக்கணித்தேன் என்பதை காட்டிலும் என்னுடைய உணர்வுகளை அவரிடத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுச் செயலாளர் இட்ட கட்டளைக்கு மாறாக இந்த தொகுதியிலேயோ இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட அண்ணா நகரில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேலையிலேயோ நம்ம மூக்க நுழைச்சி குழப்பம் கொண்டு வரக்கூடாது இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப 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 டீசண்டாக ரொம்ப டீசண்ட்டாக ஒதுங்கிக்கிட்டேன் ரொம்ப டீசெண்டாக ஒதுங்கிக்கிட்டேன் நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறது இல்லை நான் யாருக்கிட்டையுமே குரூப்பிசம் பண்ணுறது கிடையாது யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்கிறது கிடையாது மாவட்ட செயலாளர் நானும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நானே தான் ஒரு விஷயமாக அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன் அப்போ கூட சொல்லியிருக்கலாம் அண்ணன் ஆறு மணிக்கு நாங்கள் வர சொல்லியிருக்கோம் நீங்கள் அந்த டைமுக்கு வந்துடுங்க நாங்கள் கேட்பது ஒரு அடிப்படை மரியாதை அடிப்படையில் எங்களுக்கு இந்த தொகுதியில் நாய் மாதிரி சுத்திட்டு வரக்கூடிய ஒரு நிலையில கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் இந்த மண்டபத்தில் இந்த பகுதியில் ஆத்தோரம் உள்ள கூ ஆத்தோரம் உள்ள இந்த பகுதியில் உங்களோட உங்களால் கழுத்தளவு தண்ணியில் நின்று இந்த கோவினந்திராவை எப்படி மறக்க உங்களால் முடிந்தது பேர் போடாமல் இருக்க முடியலின்றது என்ன நிர்பந்தம் தம்பி ஹேமந்துக்கு உங்களுக்கு என்ன நிர்பந்தம் குப்பனுக்கு என்ன நிர்பந்தம் நீங்கள் அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு இந்த விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது எல்லா கட்சி சார்ந்த விவசாயிகளும் இருக்காங்க அதுக்காக போராடினவங்க அதுக்காக செலவு சென்றவங்க உண்ணாவிரதம் வந்து மேல ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம் இது எனவே அந்த வகையில் வந்து அந்த திட்டம் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த விவசாயிகளுக்கு இந்த காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த இது அந்த கூட்டமே நடைபெற்றது விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த கூட்டம் நடைபெற்றது எனவே அந்த வகையில் தான் வந்து இதை வந்து பார்க்க வேண்டும் அது இன்டோர் மீட்டிங்ல வந்து அவங்க ஒரு வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க சோ அந்த கருத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து அது கட்சிக்காரர்களுக்கு இடையே பேசப்பட்ட ஒரு கருத்து அது வெளியில வந்து மேடையிலயோ இல்லைன்னா பொது இடங்களிலும் வந்து அவங்க பேசல அதை வந்து ஏதோ பத்திரிகையில ஒரு சில ஊடகங்களில் வந்ததை வச்சு நீங்கள் கேட்குறீங்க எனவே அந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டோர் மீட்டிங்ல பேச கருத்தின் அடிப்படையில நான் எதுவும் அது குறித்து கருத்து சொல்ல விரும்பவில்லை இப்போ பொதுவா வந்து அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க நீங்க சொல்ற நானும் கூட பார்த்தேன் எதுவும் அவங்க அவங்களோட அந்த மனக்குறை எதுவாக இருந்தாலும் அவர் பூச்சி ஆகிட்டு அது முறையிடலாம் வழக்குகள் வந்து விடக்கூடாது கைதாகிடக்கூடாதுங்கிறதுக்காக பழனிசாமி தன்னை காப்பாத்திக் கொள்வதற்காக புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அம்மாவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டு வருகிறார் இது தொடர்ந்து நீடித்தால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் இயக்கத்திற்கு விழா நடத்தி விடுவார் நான் பலமுறை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அவங்களை சந்திக்கிறப்பெல்லாம் எனக்கு தெரிந்து அம்மாவின் தொண்டர்கள் அங்க கட்சியும் கட்சியின் பெயரும் இரட்டை இலையம் அங்க இருக்கிறதுனால அங்க அங்க இருக்கிறவங்க தொடங்கி விட்டார்கள் கட்சியை பலவீனமாயிட்டிருக்கு அந்த கட்சியை ஒரு சில சுயநலவாதிகள் பதவி விரைப்படுத்த படத்தின் உள்ளவர்கள் அந்த கட்சியை தங்கள் வசம் அவர்களை ஏமாற்றி வைத்திருப்பவர்கள் கட்சியை அழித்து விடுவார்கள் என்கிற உண்மை அங்கே நிறைய பேருக்கு புரிய ஆரம்பித்து விட்டது தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள் மனநிலை பல பேர் எதிரொலிக்கிறார்கள் என்பது இப்பதான் தெரியுது